அடுத்ததாக நம் கவிமாலை காப்பாளர் புதுமை தேனி மா.அன்பழகன் அவர்கள் தலைமையுரை வழங்குவார். நூலாசிரியர் தலைமையுரை வழங்கும் புதுமை தேனியாருக்கு பயனாடை அணிவித்து சிறப்பு செய்வார்.
ஐயா இங்க வந்துருங்க. இங்க வந்துருங்க.
ஏற்கனவே 15 நிமிஷம் லேட் ஆகிட்டு நம்ம நிகழ்ச்சியை எப்போதுமே சரியான நேரத்துக்கு தொடங்குற பழக்கம் இருந்தாலும் இந்த அளவு பெருமளவு கூடியிருக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஐயா தினகரன், நூலாசிரியர் தம்பி பாலமுருகன் உள்ளிட்ட அத்தனை பேரையும் வணங்கி வரவேற்று மகிழ்கிறேன். தமிழகத்தினுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாமந்தூர் என்கிற கிராமத்தில் ஒரு நடுத்தர விவசாய குடும்பத்தில் பிறந்து BA, BSc chemistry, BEd இரண்டையும் படித்துவிட்டு இந்த நாட்டிற்கு சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு தனது 30வது வயதில் தொடும்பொழுது இந்த நாட்டிற்கு வந்து சேர்ந்து ஒரு கட்டுமான தொழிலில் ஒரு இட பாதுகாவலராக பணியாற்றி கொண்டிருக்கும் தம்பி பாலமுருகன் நம்முடைய கவிமாலை கவிஞர்கள் அத்தனை பேருக்கும் எல்லோருக்கும் அவரை பிடிக்கும், அவருக்கும் எல்லோரையும் பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு இனிய தம்பி. அம்பியா சொல்லியது போல மரபு கவிதையை இயற்றுவது என்பது எல்லோருக்கும் கைவந்த கலை இல்லை. அதை தன் கைவர பெற்று அவர் சிறந்த கவிதைகளை எழுதி இன்று படைத்திருக்கின்றார். அவரை பார்க்கும்பொழுது எனக்கு அறிஞர் அண்ணா அவருடைய நினைவு வரும். அறிஞர் அண்ணா குள்ளமாக தான் இருப்பார், பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையாக இருப்பார். அவர் சட்டையுடைய பொத்தான் கூட சரியா போட மாட்டார், பல்லெல்லாம் கூட காவி படிந்திருக்கும். ஆனால் அவர் மேடையில் ஏறி நின்று விட்டால் அத்தனை பேரையும் வசீகரிக்கக்கூடிய தனி தன்மை படைத்தவர். அதே போல தம்பி பாலமுருகன் நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே அப்படித்தான் நினைக்கிறேன். பெருமைக்காக கூட சொல்லவில்லை, அவரை நினைக்கும் போது அப்படிதான் நினைப்பேன். உள்ள உருவத்தில் மிக எளியவராக இருந்தாலும் அவர் மண்டைக்குள் அவ்வளவு திறமைகளும் அறிவுகளும் அதில் நிரம்பி கிடக்கின்றன. அதனுடைய அந்த அடிப்படையில் தான் அவர் இரண்டு நூல்களை இன்று படைத்திருக்கின்றார். ஒரு நூல், அவருடைய முதல் நூல் நம்முடைய ஒரு நாணலும் சில நடனங்களும் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நான் புத்தகம் முழுவதும் வாசித்து விட்டேன். இருந்தாலும் நான் அதை பற்றி அதிகம் சொல்ல விரும்பவில்லை. வானதியும் முனைவர் தேன்மொழியும் கோபித்துக் கொள்வார்கள். ஆகையினால் இரண்டே இரண்டு கவிதை மட்டும், கவிதை படிக்கவில்லை. தன்னுடைய அன்பு மனைவி பிரேமா அவர்கள் எழுச்சிருந்தாங்க. பிரேமா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கண்டு கழித்து செல்ல வேண்டும் என்பதற்காகவே போன கிழமைதான் அவர் இந்த நாட்டிற்கு வந்திருக்கின்றார். அவர்களுக்கு 2 மகள்கள், ஒரு மகன். இவர்களெல்லாம் படிக்க வைத்திருக்கிறார். அவரே ஒரு BA English literature, MAவா BAவா? BA English literature படித்தவர். ஒரு கிராமிய சாயலில் விளங்கி கொண்டிருக்கிறார். அந்த நூலில் இதய பாவாய் என்கிற தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அதிலே இறை பெரிது என்று உணரும் இனிய வாழ்வில் என்னுடனே இருக்கின்ற இதய பாவாய் என்று தொடங்குகின்ற அந்த பாடல், எல்லா பாடல்களும் எனக்கு பிடித்த பாடல்கள் இருந்தாலும் ஒரு அடையாளத்திற்காக அதை ஒன்று சொல்லுகிறேன். அதே போல இன்னொரு பாடல் அவர் ஒரு கவியரங்கத்தில் பாடியிருப்பார் என்று நினைக்கிறேன், காய்கறிகளை பற்றி. அதிலே கூட ஒரு அருமையான ஒரு பாடலை அவர் பாடியிருக்கின்றார். மிளகாய் முருங்கைக்காய் மேல்காய்க்கும் தேங்காய் அளவெடுத்து நீளம் அழகு புடலங்காய் என்று வரிசையாக வருகிறது. அவ்வளவு அழகாக எல்லா காய்கறிகளையும் வரிசையிட்டு கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட இரண்டு பாடல்களை நான் பேருக்காக எடுத்து சொன்னேன். இதை போன்ற பல பாடல்கள், எல்லா பாடல்களும் அவர் வெவ்வேறு காலங்களில், வெவ்வேறு சூழ்நிலைகளில், வெவ்வேறு தலைப்புகளில் அப்போதைக்கு அப்போது கவிமாலையிலும் சரி வெளியிடங்களிலும் சரி அவர் எழுதிய பாடல்களை சேர்த்து தொகுத்து வெளியிட்டிருக்கிற நூல்தான் இந்த ஒரு நாணலும் சில நாட்டியங்களும் என்கிற நூல். ஆனால் அடுத்த நூல் வந்து சிங்கப்புரத்து சிற்பி லீக்வானி என்கிற நூல். இதுதான் மிக சிறப்புடைய நூல். சமீப காலமாக சில நாட்களுக்கு முன்பு நம்முடைய புலவர் பொன்னையன் அவர்கள் லீ குவான் you அவர்களுக்கு பிள்ளைத்தமிழ் ஒரு பாடலை எழுதி ஒரு பெரிய நூலை வெளியிட்டு சிறப்பு செய்தார்கள். இந்த ஆண்டு 60வது ஆண்டு, இந்த நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்த 60வது ஆண்டு. அதே போல அமரர் லீ குவான் you இந்த தேசத்தினுடைய தந்தை அவர்கள் இறந்து 10வது ஆண்டு. அந்த நினைவு நாளை இந்த நாளில் தம்பி அவர்கள் இந்த நாளில்தான் அந்த விழாவை நடத்த வேண்டும் என்று விரும்பி அதற்காக இந்த நிலையத்தினுடைய நிர்மலா அவர்களுடன் நான் சண்டை போட்டு இந்த தேதியை வாங்கி கொடுத்தேன். ஏன்னா அவர்கள் ரொம்ப சிரமமாக என்று சொன்னார்கள். இல்லை, எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் எப்படியாவது உருட்டி புரட்டி எங்களுக்கு இந்த தேதியை மட்டும் கொடுத்துருங்கன்னு சொல்லி வாங்கி இந்த நாளில், இந்த நினைவு நாளில் இந்த லீ குவான் யூ பற்றி எழுதிய நூலையும் வெளியிட்டு இந்த நாளை நாம் நினைவு கூறுவது மிக்க பொருத்தமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் அதிக நேரம் எடுக்க விரும்பவில்லை. மூன்று செய்திகளை மட்டும் லீ குவான் you அவர்களை பற்றி சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். லீ குவான் you அவர்கள் நமது அண்டை நாடாகிய ஒரு நட்பு நாடாகிய இலங்கையினுடைய அந்த அங்குள்ள தமிழருடைய பரம்பரையை சேர்ந்தவராக இன்று நமது நாட்டினுடைய அதிபராக விளங்குகின்ற தர்மன் சண்முகரத்னம் அவர்கள். அந்த நாடு இன்று பொருளாதார ரீதியில் மிகவும் சீர்கெட்டு மிகவும் சிரமப்பட்டு மக்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னென்றால் அங்கு உள்ள பிரச்சனைகள் தான். அங்க தமிழர் பிரச்சனை, யாழ்ப்பாண பிரச்சனை, இதை போல இஸ்லாமிய பிரச்சனை, புத்த பிட்சுகள் பிரச்சனை, இதை போல பல பிரச்சனைகள் இருந்தது. அப்பொழுது நம்முடைய லீ குவான் you அவர்கள் அந்த நாட்டினுடைய அதிபராக இருந்த பிரேமதாச என்று நினைக்கிறேன், அவரை வரவழைத்தார் அல்லது இவர் சந்தித்தார் என்று தெரியவில்லை. இரண்டு பேரும் சந்தித்த போது அவர் சொன்னார், உன்னுடைய நாடு இலங்கை நாடு வந்து இயற்கை வளம் மிக்கது, கனிவளம் மிக்கது, கடல் வளம் மிக்கது. இப்படிப்பட்ட நாடு இந்த நாட்டை இந்த உலகத்தில் சிறந்த நாடாக விளங்க வேண்டிய ஒரு நாடு. அந்த நாட்டில் சில பிரச்சனைகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் எங்கள் நாட்டை போல, சிங்கப்பூரை போல எல்லா இனத்தவர்களையும் மதத்தவர்களையும் எல்லா மொழிக்காரர்களையும் ஒன்று அரவணைத்து செல்கின்ற ஒரு பாங்கு, அவர்கள் கொடுக்க வேண்டிய உரிமை, பிரதிநிதித்துவம் எல்லாவற்றையும் நீ கொடுத்து அந்த நாட்டை நீ நிர்வாகம் செய்தால் எங்கள் நாடு போல உங்கள் நாடு எங்கள் நாட்டை விட சிறந்த நாடாக விளங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அறிவுரை சொன்னார். அதை கேட்காதனால்தான் அந்த நாடு இன்று பல பிரச்சனைகள், குறிப்பிட்ட பொருளாதார பிரச்சனையை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. நம்முடைய தேச தந்தை லீ குவான் you அவர்கள் எவ்வளவு ஒரு தொலை நோக்குடன் அந்த கருத்தை சொன்னார். அவர் கேட்காதனால்தான் இந்த இவ்வளவு பிரச்சனை என்பது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, அவர்கள் மரணமுற்ற பொழுது தம்பியை எழுதியிருக்கிறார், மரணமுற்ற போது எனக்காக விடுமுறை விடக்கூடாது, எந்த நினைவு சின்னையும் என் சின்னத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஒரு தேசத்தினுடைய தந்தை நாமெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வேர்கள் அங்கிருந்து வந்திருப்போம், எப்படியும் தொடர்புகள் இருந்து கொண்டிருக்கும். அங்கு ஒரு தலைவன் நோய்வாய்ப்பட்டு இறந்தாலோ அல்லது வயது மூப்பினாலே இறந்தினாலோ உடனே என்ன நினைச்சுவார்கள், ரோட்டை மறிப்பார்கள், பஸ்ஸை கல்லெடுத்து அடிப்பார்கள், இப்படி நாசம் பண்ணி அந்த செய்வார்கள். இது கடை அடைப்பு, இதே போல எல்லாம் செய்வார்கள். இது ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டு வருந்தி கொண்டு நாளால் வருந்துவது உண்டு. ஆனால் நம்முடைய லீ குவான் you அவர்கள் இறந்த பொழுது அந்த அவருடைய பிரேதத்தை எடுத்துக்கொண்டு ஒரு வண்டியில் எடுத்துக்கொண்டு பொதுமக்களுடைய பார்வை அங்கங்கே சாலையில் இருமரங்கி நின்று நீங்கள் அஞ்சலி செலுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு எந்த விதமான சடங்குகளோ சம்பிரதாயங்களோ ஒரு மலர் கூட்டங்களோ அல்லது தலைவர்கள்லாம் ஏறி உட்கார்ந்து போவதோ எதுவும் இல்லாமல் பிரேதத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு செல்கின்ற அந்த பாங்கை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ரொம்ப வியந்து வியந்து நான் அதை பார்த்தது உண்டு. அதனால் இப்படியும் ஒரு தலைவன் தனக்கு பிறகு தனக்கு ஒரு நினைவு சின்னம் கூட ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லிவிட்டு சென்ற ஒரு தலைவன். இது ஒன்று. இது இரண்டாவது. மூன்றாவது, என் கண்களில் நீர் வரவழைத்த ஒரு செய்தி. நான் தொலைக்காட்சி முன்பு உட்கார்ந்து நான் ஏதாவது படத்தை பார்க்கிறேன், ஒரு சீரியலை பார்க்கிறேன் என்றால் உடனே என் மனைவி கொண்டாந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் கொண்டாந்து என் பக்கத்தில் வைத்து விடுவாங்க. என்றால் நிகழ்ச்சியான செய்திகள், நிகழ்ச்சியில் எது நடந்தாலும் அதை பார்த்தவுடன் நான் அழுது விடுவேன். அதே போன்ற ஒரு கண்களில் நீர் கசிந்தது சத்தியபூர்வமாக உண்மை. ஏனென்றால் எப்படி என்றால், நாங்களாம் நம்ம முதல்ல சொன்னது போல தமிழ்நாட்டில் வந்துடும் அந்த பாரம்பரிய அந்த புரோட்டோகால் வந்து ஒரு நம்ம நாட்டில் வந்து நடக்கிற ஒரே ஒரு பெரிய விழா வந்து இதுதான், தேசிய தினம் தான். அந்த விடுதலை நாளை தான் நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம். அப்போ வந்து கிட்டத்தட்ட 50,000 பேர் கூடியிருப்பாங்க, மக்கள்லாம் வந்து உட்கார்ந்துருவாங்க. அப்புறம் என்ன செய்வாங்க, முன்னாள் விஐபி, முன்னாள் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து உட்காருவாங்க. அதுக்கப்புறம் இப்ப உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் வரிசை வரிசையா ஒருத்தர் வருவாங்க. வரும்போது மக்கள்லாம் எழுந்துச்சு கைதட்டுவாங்க, வரவேற்பாங்க. அதுக்கு பிறகு நம்முடைய பிரதம மந்திரி வருவார். அவர் மட்டும் தனியே வருவார். வரும்பொழுது அங்கு அந்த அவையில் இருப்பவர்கள் அந்த நாற்காலியில் உட்கார்ந்து அத்தனை பேரும் எழுந்து நின்று மரியாதை கொடுப்பார். எதற்காக சொல்கிறேன் என்றால், மூத்த அமைச்சராக இருந்த லீ குவான் you அவர்கள் எழுந்து நின்று தன்னுடைய மகன் அவர் பிரதம மந்திரியாக வருகிறார் என்றவுடன் எழுந்து நிற்பாரே, அந்த காட்சியை பார்த்து உண்மையிலேயே நான் கண் கலங்கினேன். இதே போன்று உலகத்தில் எந்த ஒரு அந்த புரோட்டோகால், அந்த சம்பிரதாயம், மரபு, அந்த மரபை பின்பற்றி அவர் தன் மகனுக்காக எழுந்திருக்கவில்லை, ஒரு பிரதம மந்திரிக்காக எழுந்திருக்கிறார். யார் அவர்? இந்த நாட்டினுடைய தேச தந்தை.
அவருடைய முன்னாள் பிரதம மந்திரி இருந்தும் எழுந்து நின்று மரியாதை கொடுக்கின்ற அந்த காட்சியை கண்டு கண்கலங்கினேன். இந்த மூன்று செய்திகளும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். தம்பி பாலமுருகன் அவர்கள் இன்னும் பல நூல்களை யாத்து எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொண்டு என் தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.